பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவி அம்மா.
எங்க அம்மா எங்க அம்மா எங்க அம்மா அடி வயிற்றுலேருந்து பசுமாடு கூட அப்படி கத்துனது இல்லடா. அது கூட மொன வாயிலேருந்து மான்றோம். இவனுங்க தான் அம்மா அம்மா.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
ஏய் நிறுத்துறியா?
மாமா கோவம் வந்துருச்சு.
இந்த நம்பர் குறிச்சு வச்சுங்க, நம்பர் குறிச்சுக்கீங்க.
பெரிய டிராபிக் கான்ஸ்டபிள் நம்பர் செக் பண்றான். போடா மெண்டலு.
நம்பர் குறிச்சு போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுங்க.
உடனே புறம்போக்கு.
ஒவ்வொரு முறையும் நான் பொதுக்கூட்டம் போடும்போது ஆம்புலன்ஸ் விடுறது.
பெரிய மனுஷன் மாதிரி பேச பார்த்தா பக்காலத்தனமா பேசுற.
இவரு அந்த ஆம்புலன்ஸ் வர்ற வழியில கூட்டத்தை போட்டுட்டு நான் வர்ற வழியில ஆம்புலன்ஸை விடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லியிருக்கிறார்.
அவனை கூப்பிட்டு செருப்பால் அடியும். உன் செருப்பு நல்ல செருப்பு இருந்தா அது அடியும்.
அதுவும் நான் பார்த்தேன், ஆம்புலன்ஸ் டிரைவர் நோட் பண்ணு, பேரை நோட் பண்ணு, ஆம்புலன்ஸ்ல இருக்கிறவங்க யார் யாருன்னு பேரை நோட் பண்ணுன்றார்.
அவனை நான் விலங்கு போட்டு அவனை கீழ்ப்பாக்கம் ஆஸ்பத்திரி அட்மிட் பண்றேங்க. தமிழ்நாடு பிழைக்கும். வேற என்ன பண்ண முடியும்? பைத்தியம் முத்தி போச்சுன்னா.
லூசு லூசுட்டான் பாரு. இருப்ப ஏடா பேசுற லூசுங்கிறாங்க, பைத்தியக்காரனா பைத்தியக்காரனா?
அரசாங்கம் எதுக்கிறதுக்கு தில்லு வேணும், அரசு ரீதியா எதுக்கு வேணும். அதை விட்டுட்டு கூட்டத்துக்குள்ள ஆம்புலன்ஸ் விட்டு விட்டு ஒவ்வொரு முறையும் பிரச்சனை பண்றதா?
டேய், உனக்கு வெக்கமே இல்லையாடா?
இந்த டிரைவரு இதெல்லாம் குறிச்சு வச்சுக்க, நம்பர் குறிச்சு வச்சுக்க, யாருன்னு அப்புறம் பேசிக்கலாம்.
என்ன உன் காம்பவுண்டுக்குள்ள வந்து ரவுஸ் விடுறியா நீ? கபடித்தனம் பண்றியா? படுவா கடிச்சு புடுவன் கடிச்சு.
இந்த அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதி அதிமுக கோட்டை.
அதுல என்ன விழுந்துருச்சே இப்ப பெரிய ஓட்டை.
இது மாதிரி ஆயிரம் ஆம்புலன்ஸ் விட்டாலும் மக்கள் மனதை மாற்ற முடியாது.
ஊர் தாலையெல்லாம் அறுத்துட்டு நீ வந்தா என்ன வரலன்னா என்ன? செத்து போ சொல்லு.
நான் ஒவ்வொரு கூட்டத்திலையும் பாக்குறேன், கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது கூட்டத்துல இது மாதிரி ஆம்புலன்ஸ் விடுறது, வேணா கூட்டத்துல கலாட்டா பண்றது.
அழுதுக்கு இருக்க நீ?
தில்லு திராணி தெம்பு இருந்தா அரசியல் தான் எடுத்து பார்க்கணும்.
உன்னை எல்லாம் நான் மனுஷனாவே மதிக்கிறது இல்லடா, மயில்கள் ரேஞ்சுக்கு தான் மதிக்கிறேன். மரியாதை இங்கிருந்து ஓடி போயிரு, இல்லன்னா காலையில ஊத்துற பால்ல விஷத்தை வச்சு உன்னை நான் கொன்னுடுவேன்.
ஆக இந்த அரசுக்கு எச்சரிக்கையா விடுறோம். அடுத்த இருக்க ஆம்புலன்ஸ் வந்தா
என்னடா பண்ணுவ?
யார் ஓட்டிட்டு வராங்களோ அவர் பேசட்டா மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமை ஆயிடுது.
குடிக்கிற டீல எல்லாத்துக்கும் எக்ஸ்ட்ரா ஒரு கரண்ட் சர்க்கரை போட்டு விட்டா சுகர்ல இங்கேயே செட்டில் ஆயிருவீங்கடா. போங்கடா.
இந்த ஆம்புலன்ஸ்க்கு வழி விட்டுருங்க. அந்த ஆம்புலன்ஸ் தம்பி தம்பி தோழர்கள் இடம் விடுங்க, இடம் விட்டுருங்க. அந்த ஆம்புலன்ஸுக்கு நம்ம தோழர்கள் தயவு செஞ்சு இடம் விடுங்க. போட்டும், நீ போப்பா, அதான் போ, வழி விடுங்க.
தொடப்ப கட்ட ஒரு மூத்திரத்தை வாங்கி குடுறா.
ஒரு பெரிய பிரதான எதிர்க்கட்சியுடைய கூட்டம் நடக்குது.
எங்க எங்க
ஒரு அரசாங்கம் எப்படி பாதுகாப்பு கொடுக்கணும்?
ஜனங்களை பாதுகாக்கிறது போலீஸா உங்க ஆபீஸுக்கு நாங்களா? நீங்க தானே சொல்றீங்க எச்சக்கல நாய்ங்களை. நாங்க ஒன்றரை கோடி தொண்டை வச்சுக்கிறோம், ஒன்றரை கோடி தொண்டை ஒரு இருபத்தஞ்சு லட்சம் பேர் அங்க நிறுத்தலாம் இல்லம்மா?
நான் உனக்கு என்ன பார்த்து ரோம் பண்ணேன்? இந்தியாவுல எத்தனை கோடி மக்கள் இருக்கான், அத்தனை பேர்ல என்னைய மட்டும் ஒரு ஆளை செலக்ட் பண்ணி என் வாழ்க்கையில கபடி விளையாடுறியே ஏன்?
உயிர் காக்கும் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களுக்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் விதமாக பேசியதற்கு எடப்பாடி பழனிசாமிக்கு பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றனர்.
மரியாதையா இதே மேடையில மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்கல இங்கேயே உன்னை கூறு கூறா வெட்டி போட்டுருவேன். கேளுடா மன்னிப்பு.
மன்னிப்பா? தெரியாது போல இருக்கு நம்மளை பத்தி.
எடப்பாடி பழனிசாமி மன்னிப்பு கேட்காவிட்டால் அவருக்கு எதிராக தமிழ்நாடு முழுவதும் போராட்டத்தை முன்னெடுப்போம் என்று ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் சங்கம் தற்போது தெரிவித்திருக்கின்றனர்.
சின்ன பையன் சார். ஆனா அவன் அந்த மாதிரி பேசலையே. இவனடா சின்ன பையன், இவனை முட்டி போட வச்சு முதுகுல பாண்டு கவுத்து பாரு, நானூறு வருஷம் வாழ்ந்த ஆமா மாதிரியே இருக்கும்.
தெருநாய்களை காப்பகங்களில் அடைக்க வேண்டும் என்ற நீதிமன்ற உத்தரவுக்கு எதிராக சென்னையில் விலங்குகள் நல வாரிய அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
நீங்களா யாருடா? How do I tell you?
இதுக்கு மேல மரியாதை கிடையாது. எல்லாரும் பயந்துட்டு இருப்பாங்க, நான்லாம் பயப்படணும்லாம் அவசியம் கிடையாது.
யாரா இந்த கீஞ்ச மூலம்?
நான் ஏன் பயப்படணும்?
ஹைகோர்ட்டாவது மயிராவது, ஹைகோர்ட்டாவது மயிராவது.
நீங்க என்ன வந்து கடவுளா? நீங்க உங்களுக்கு எல்லாம் பயந்து சாகிறதுக்கு நானு
சாவு சாவும்ல செத்த பையல. நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
ஜட்ஜுன்ற இடத்துல உங்களை ஏன் உட்கார வச்சிருக்காங்கன்னா, நீங்க எல்லாம் போஸ்டிங் வாங்கிருக்கிறது எங்களுக்கு எல்லாம் நல்லது பண்றதுக்கு, இந்த மாதிரி எல்லாம் அநியாயம் பண்றதெல்லாம் நீங்க தட்டி கேக்குறதுக்கு.
தோப்பாடுறா அக்கா ஆர்டர் போடுறாங்க.
உங்க போஸ்டிங் எல்லாம் ஒண்ணு நீங்களே உருவாக்கிக்கிட்டது. உங்க போஸ்டிங் எல்லாம் வந்து
அட போத நாயே.
உங்களுக்கு பிறக்கும் போதே நீ நீ இந்த போஸ்டிங்ல நீ பிறப்ப, நீ இதுதான் சொல்லிட்டு உங்களுக்கு யாரும் சொல்லல.
பொம்பளைன்னு பாக்குறேன், மரியாதை கட்டுங்க.
இப்ப என்ன போட்டு ஒரு தெருநாயெல்லாம் கடிச்சிச்சுன்றதுக்காக நான் அந்த நாயை கொல்ல சொல்ல முடியுமா?
அப்படியா? போறதான் போற, இந்த நாய உசுன்னு பத்திட்டு போ.
அவ்வளவுதானே, பத்தி விட்டா போகுது.
அடிச்சிருச்சு.
எல்லாருமே வந்து நாயை வந்து இது பண்ணுவீங்க. எத்தனை பிள்ளைல நாய் கடிக்க தெரியுமா?
Fact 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 fact.
முட்டாதனமா எல்லாம் பேசுறீங்களே. உங்க பிள்ளையில கடிச்சு கொதறி அந்த பிள்ளைகளுக்கு ரேபிஸ் நோய் வந்து அந்த பிள்ளை துடிச்சு போச்சுல, அப்ப நெஞ்சு வலிக்கும்.
மத்தவங்களுக்கு ஒண்ணுன்னா மயிரா கூட மதிக்க மாட்டீங்க. பேச்சு மட்டும் மதர் தெரேசா மாதிரி.
ரேபிஸ் வந்தவங்களுடைய மரணம் இருக்குல்ல, அது அவங்களுக்கு நிகழறதை விட அவங்கள சுற்றி இருக்கக்கூடிய உறவினர்கள், குடும்பத்தினர்கள், நண்பர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கொடூரமானதாக இருக்கும். ஒரு ரேபிஸ் வந்தவருடைய சாவை பார்ப்பதுங்கிறது அவரை சுற்றி இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய சாபம் மாதிரி இருக்கும். அது
மக்கள் எப்படி போனா உங்களுக்கு என்னங்க?
இந்த பாருங்க, என் பையனை பாருங்க, இந்த பாருங்க, என் பையனை நாய் கடிச்சு இந்த கணத்து தோண்டிட்டு இருக்கு பாருங்க, இந்த பாருங்க. அப்ப பிள்ளைகளுக்கு நாளைக்கு ஒண்ணுச்சுன்னா யாரு பாப்பா?
சொல்றா, என்ன நம்ம பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா.
நாயின்றதுனால நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம். நீங்க
நார மூதேவி, உங்க அறிவிலி அறிவு. நாயை வளர்க்கணும்னா நீங்க உங்க பாட்டு வீடை கட்டுங்க. வீடை கட்டி நல்ல நல்ல சூப்பரா காம்பவுண்ட் சோறு போட்டு உள்ள அப்படி தெரு நாய் எல்லாத்தையும் போட்டு உள்ள வளைங்க, சோற போடுங்க.
ஐயோ செத்துருவனு சாவேண்டா. நீ இருந்தா பெத்தவங்களுக்கு நஷ்டம், ஊர்க்காரங்களுக்கு கஷ்டம்.
இந்தியாவில் இயர்லி பார்த்தோம்னா ஐயாயிரத்தி எழுநூறு ரேபிஸ் டெத் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எந்த அளவுக்கு ரேபிஸ் மரணங்கள் அப்படிங்கிறது அண்டர் ரிப்போர்ட் பண்ணப்படுது.
நான் டாக்ஸ்க்காகலாம் நான் பேசலைங்க.
என்னங்க என்னடி நொன்னாங்க? இடுப்புல எட்டி போச்சுன்னா செத்து போயிரு, ஓடி போயிரு.
அஞ்சறிவு ஜீவன்றதுனால நான் பேசல.
அதுக்கு மட்டும்தான் அஞ்சறிவா?
நீங்களே முதல்ல சரி கிடையாது. உங்களுக்கு புத்தி இல்லாம நீங்க நடந்துட்டு இருக்கீங்க.
அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
இப்ப இதுதான் முக்கியமா நாட்டுல? நாயை புடிச்சி ஷெல்டர்ல வச்சு அடைக்கிறது தான் இப்ப ரொம்ப முக்கியம் இல்ல?
காரி மூஞ்சில துப்பத்துல கூண்டு போய் நம்ம அங்க போயிடலாம். வேகமா போ.
இந்த நாய்க்காக பேசுற ஒரு முட்டாள்களா இத பாருங்க. முட்டாள்களா எப்படி குறுக்க போது பாத்தீங்களா? பேசுறதுக்கு மட்டும் நல்லா பேசிக்கலாம். பிள்ளைகளுக்கு ஒண்ணுன்னா நம்ம நெஞ்சு தாங்காது.
ரொம்ப முக்கியம். எல்லாம் கேட்டுக்கோங்க ஜனங்களை, எல்லாம் கேட்டுக்கோங்க. இப்ப வந்து நாய் தான் இப்ப பிரச்சனையா.
சுமாரு.
சரிங்க, இதுக்கு மேல என்னங்க சொல்றது? ரைட்டு, நான் எதுவும் பேச விரும்பல.
ஆமா, பெரிய டீச்சர் இவ, போடி வேலைய பாத்து.
கேவலமா இருக்கு.
வந்த உடனே சொல்லணும்னு நினைச்சேன், ரொம்ப அசிங்கமா அது. எங்க வெட்டின முடி?
ரொம்ப படு கேவலமா இருக்கு எனக்கு. வேணாம்.
பேசாம போறியா? வாய்க்குள்ள கத்தி அப்படி சுத்தவா?
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.